குட்டீஸ், இதுக்கு முன்னாடி நம்ம தமிழில் இரண்டு லகரம் பற்றி படித்தோம் இல்லையா? இந்த லகரத்துக்கு பேர் பல்லகரம். இன்னொன்று இன்னொரு பெயர் வந்து இயல்பு லகரம் இல்லையா? ரெண்டு பேர் இருக்குன்னு சொன்னோம். லகரம் வர சொற்கள்லாம் நம்ம நிறைய பார்த்தோம். அடுத்தது இன்னொரு லகரம் நேற்று படித்தோம். என்னது? லகரம். இந்த லகரத்துக்கு பேர் வந்து பொது லகரம். ஓகே, பொது லகரம் இதுக்கு பேர் வந்து. இதை எப்படி நம்ம உச்சரிக்கணும்? பல்ல தொட்டு உச்சரிக்கணும். இது வந்து மேல் அன்னத்தில் பள்ளத்தை லா லா நடு மேல் அன்னத்தில் நடுவில் அந்த குழியை தொட்டு சொன்னோம். லா நடுவில் லா பொது லகரம்னு. ஓகேவா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்னொரு ழகரம். இது வந்து தமிழுக்கே உரிய சிறப்பு எழுத்து. தமிழுக்கே உண்டான சிறப்பு ஒலி எதுன்னு கேட்டால், சிறப்பு எழுத்துன்னு எதுன்னு கேட்டால் இந்த ழகரம் தான். ஓகே, இதுக்கு பேரு சிறப்பு ழகரம். சொல்லுங்க, சிறப்பு ழகரம். ஓகேவா? இந்த எழுத்துக்கு பேரு சிறப்பு ழகரம். இதை எப்படி நம்ம உச்சரிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேல் அன்னத்தை நாக்கை நல்லா உள்ள தொடணும். மேல் அன்னத்தில், ஆனால் தொடக்கூடாது. நாக்கை வளைச்சி கொண்டு போகணும். நாக்கை வளைச்சி கொண்டு போகணும். பட் மேல் அன்னத்தை தொடக்கூடாது. ழா ழா சொல்லுங்க. ழா. Very good. ஆ சொல்லுங்க, ட்ரை பண்ணுங்க. ழா தொடக்கூடாது, ஆனால் நாக்கை நல்லா மடிச்சு உள்ளே கொண்டு போயிடணும். மடிக்கணும் நல்லா. ழா ழா சிறப்பு ழகரம். ழா ழா திரும்ப திரும்ப சொன்னீங்கன்னா வந்துடும். நம்ம மதுரை பக்கத்துலலாம் இந்த ழகர உச்சரிப்பு கரெக்டாக இருக்கும். பட் சென்னை வாசிகளுக்கு, சென்னை மக்களுக்கு இந்த ழகரம் வராது சரியா? சரியா? அதனால கரெக்டாக உச்சரிக்க பாருங்க, ழகரம். இப்போ இந்த ழகரம் வந்து எங்கெங்கெல்லாம் எந்தெந்த சொற்களை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு மெயினாக நம்ம சொல்லுவோம் மழை. ம ழை மழை. அடுத்தது மழை பொழிந்ததுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கும் இந்த ழகரம் தான் நம்ம பயன்படுத்தணும். பொழிந்தது, மழை பொழிந்தது. ஓகே, அடுத்து என்ன சொல்லலாம்? பழம், வாழைப்பழம். இது எல்லாத்துக்குமே சிறப்பு ழகரம் தான் பயன்படுத்தணும். ஓகேவா? சிறப்பு ழகரம் வாழைப்பழம். அழைத்தான், கூப்பிட்டான்னு சொல்லுவோம்ல, அந்த அழைத்தான், இதுக்கு இந்த ழகரம் தான் வரணும். ஓகேவா? அடுத்தது பழிக்காதே, திட்டாதே அப்படின்னு அர்த்தம். பழிக்காதே. பழையது. ஓகேவா? இந்த மாதிரி நிறையா சொற்கள் வந்து நம்ம டெய்லி ஐந்து ஐந்து சொற்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டே தெரிஞ்சுக்கிட்டே போனோம்னா ழகரம் எங்கெங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த லகரம், பொது லகரம், இயல்பு லகரம், பொது லகரம், சிறப்பு லகரம், எந்தெந்த சொற்களை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றது ஈஸியாக நமக்கு தெரிஞ்சிடும், பிரித்து தெரிஞ்சுக்குவோம். சரியா? அந்த தினமும் வந்து நம்ம ஐந்து ஐந்து சொற்களை நம்ம என்ன செய்யணும், எழுதி எழுதி பார்க்கணும். எழுத்துக்களை வந்து உச்சரிக்கணும் நல்லா. மழை பொழிந்தது, வாழ்க, அதுக்கு இந்த லகரம் தான் வரணும், வாழ்க. சரியா? இந்த மாதிரி நிறைய சொற்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா இதை வந்து பிரித்து தெரிஞ்சுக்கலாம், எந்தெந்த சொற்களுக்கு எந்தெந்த லகரம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அடுத்த கிளாஸில் சந்திப்போம்.